மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களின் வாழ்த்து செய்தி. தமிழுக்காகவே வாழ்நாளெல்லாம் இயங்கிய முத்தமிழ் அறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நிறைவினை முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் நிறுவிய தமிழ் இயக்கம் மற்றும் விஐடி ஆகியவை பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் மன்றத்துடன் இணைந்து அரசியல், பொதுமக்கள், கல்வியாளர்கள், கவிஞர்கள், கலைஞர்கள் அனைவரும் பங்கேற்க 26.8.2024 அன்று வேலூர் விஐடி பல்கலைக்கழகத்தின் அண்ணா அரங்கத்தில் கொண்டாட இருக்கும் இனிய செய்தி அறிந்து மிகவும் மகிழ்ச்சி அடைந்தேன். தமிழின தலைவர் கலைஞர் அவர்களின் நூற்றாண்டு விழாவினை நமது திராவிட மாடல் தமிழ்நாடு அரசும் திராவிட முன்னேற்றக் கழகமும் தமிழ்நாடெங்கும் நன்றி பெருக்கோடு கொண்டாடி வருகின்றோம். கடலில் தூக்கி எறியப்பட்டாலும் தமிழர்கள் ஏறி பயணம் செய்யும் கட்டுமரமாகத்தான் இருப்பேன் என சொன்ன தலைவரின் நூற்றாண்டையும் மக்களுக்கு பயனளிக்கும் மருத்துவமனை, நூலகம், பேருந்து முனையம், தமிழர் பண்பாட்டு அடையாளமாக விளங்கும் ஏறு தழுவுதல் அரங்கம் போன்றவற்றை அமைத்துதான் கொண்டாடி மகிழ்ந்தோம். மறுபுறம் எண்ணற்ற நூல் வெளியீடுகள், கவி அரங்கங்கள், திருவுருவ சிலை திறப்பு என்ற வகையிலும் கலைஞரின் இறைவா புகழை போற்றி வருகின்றோம். ஒன்றிய அரசும் இந்திய அரசியலுக்கும் இந்திய கூட்டாட்சிகளுக்கும் கலைஞர் ஆற்றிய பங்கினை அங்கீகரித்து மரியாதை செய்யும் வகையில் அண்மையில் நினைவு நாணம் வெளியிட்டு சிறப்பித்துள்ளனர். பல்வேறு அமைப்புகளும் உலகெங்கும் கலைஞர் நூற்றாண்டினை தாமாக முன்வந்து உணர்வு எழுச்சியோடு கொண்டாடி வருகின்றனர். அந்த வகையில் கலைஞர் அவர்களுடன் பழகி கழகத்தில் பயணித்த முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்கள் முன்னெடுக்கும் இந்த நிகழ்ச்சியானது முத்தமிழ் வித்தகர் கலைஞர் அவர்களின் பன்முக திறமையினை பறைசாற்றும் வகையில் அமைய உள்ளது என்பதற்கு அழைப்பிதழில் கலைஞர் அவர்கள் கலை, சமூகம், மொழி, அரசியல், ஆட்சி என பல துறைகளில் புரிந்த சாதனைகளின் பிழிவாக இடம்பெற்றுள்ள ஒரு நீண்ட கவிதையே கட்டியம் கூறுகிறது. நாடெங்கும் இடஒதுக்கீடு குறித்து பல விவாதங்கள் நடைபெறும் சூழலில் மேல்மட்ட மாடி தோட்டங்களுக்கு மட்டுமே மழை என்பது மட ஒதுக்கீடு, வேர்மட்டம் நனைய விழுதாக மழை இறங்க வேண்டும் எல்லாருக்கும் என்பதே கலைஞரின் இடஒதுக்கீடு என்ற வரிகள் இடஒதுக்கீட்டினை கலைஞர் அவர்கள் அணுகிய விதத்தையும் மிகவும் நயம்பட எடுத்துரைத்துள்ளது. தமிழ்நாட்டின் முதுமையான ஆன்றோர், சான்றோர், அரசியல் பொதுமக்கள் பங்கேற்க நடைபெறவுள்ள இந்த விழா தலைவர் கலைஞர் அவர்களின் 80 ஆண்டு பொது வாழ்க்கையினுடனே அவரது செயல்களால் நம் மாநிலமும் நாடும் மானுடமும் அடைந்த வளர்ச்சிக்கு நன்றி தெரிவிக்கும் வகையிலும் சொல்லிய தீரா கலைஞர் புகழினை அனைத்து தரப்பினரும் அறிந்து கொள்ளும் வகையிலும் அமைந்து சிறந்திட எனது நெஞ்சார்ந்த வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். நிகழ்வினை முன்னெடுக்கும் அருமை நண்பர் முனைவர் கோ. விஸ்வநாதன் அவர்களுக்கு எனது நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றேன். இப்படிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள்.
மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் திரு. துரைமுருகன் அவர்களை விஐடியின் வேந்தர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய திரு. முரசொலி செல்வம் அவர்களை விஐடியின் வேந்தர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய மக்களவை உறுப்பினர் கவிஞர் கனிமொழி கருணாநிதி அவர்களை விஐடியின் வேந்தர் டாக்டர் ஜி. விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். மாண்புமிகு கைத்தறி மற்றும் துணி நூல்துறை அமைச்சர் திரு. ஆர். காந்தி அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் திரு. சங்கர் விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய மக்களவை உறுப்பினர் திரு. து. மு. கதிர் ஆனந்த் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் ஜி. வி. செல்வம் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஆ. பெ. நந்தகுமார் அவர்களை தமிழ் இயக்க வேலூர் மண்டல செயலாளர் புலவர் சு. மோகன்குமார் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு. ப. கார்த்திகேயன் அவர்களை தமிழ் இயக்க வேலூர் மாவட்ட செயலாளர் முனைவர் ரா. ஜெயகர் அவர்கள் கௌரவிப்பார்கள். மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திரு. ஜே. இல. ஈஸ்வரப்பன் அவர்களை தமிழியக்க மாநில செயலாளர் திரு. மு. சுகுமார் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர் திருமதி வி. அமுலு அவர்களை தமிழ் இயக்க பொதுச் செயலாளர் கவியருவி அப்துல் காதர் அவர்கள் கௌரவிப்பார்கள். வணக்கத்திற்குரிய வேலூர் மாநகராட்சி மேயர் திருமதி சுஜாதா ஆனந்த்குமார் அவர்களை தமிழ் இயக்க அமைப்பு செயலாளர் முனைவர் கு. வணங்காமுடி அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் பொருளாளர் புலவர் வே. பதுமனார் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் திரு. சங்கர் விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் கவியருவி அப்துல் காதர் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் திரு. சங்கர் விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் வேலூர் மாவட்ட செயலாளர் முனைவர் ஜெயக்கர் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் திரு. சங்கர் விஸ்வநாதன் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் அமைப்பு செயல் நன்றி ஐயா. தமிழ் இயக்கத்தின் அமைப்பு செயலாளர் முனைவர் வணங்காமுடி அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் GV செல்வம் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் மாநில செயலாளர் திரு. சுகுமார் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் GV செல்வம் அவர்கள் கௌரவிப்பார்கள். தமிழ் இயக்கத்தின் வேலூர் மண்டல செயலாளர் புலவர் சு. மோகன்குமார் அவர்களை விஐடியின் துணைத் தலைவர் டாக்டர் GV செல்வம் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
நன்றி ஐயா. விஐடியின் பாவேந்தர் பாரதிதாசன் தமிழ் மன்ற பேராசிரியர் முனைவர் மரிய செபஸ்தியான் அவர்களை தமிழ் இயக்கத்தின் மாநில செயலாளர் திரு சுகுமார் அவர்கள் கௌரவிப்பார்கள்.
அம்மா, இப்ப காஞ்சிபுரமே வேலூருக்கு வருது.
இனி பட்டுச்சேலை வாங்க காஞ்சிபுரமோ ஆரணியோ போற நேரம் மிச்சம், செலவும் மிச்சம்.
தறி விலைக்கு நம்ம ஊர்லயே கிடைக்கிறதால பணமும் மிச்சம்னு சொல்லு.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore. Jaivan silks and sarees, Vellore Rajiv Gandhi நகரில், opposite to circuit house, Vellore.
உங்களால மாசம் 15,000 ரூபாய் இஎம்ஐ கட்ட முடியும்னா வேலூர்ல உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஹவுஸ் நாங்கள் பில்ட் பண்ணி தர நாங்கள் ரெடியா இருக்கோம். இந்த மாதிரி உங்களுக்கு வீடு கட்ட ஐடியா இருந்துச்சுன்னா கண்டிப்பா எங்களை காண்டாக்ட் பண்ணலாம்.
வணக்கம் வேலூர், நான் உங்கள் வேவ் ஸ்ரீனிவாசன் பேசுகிறேன். இது ஒரு ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு தருணம். ஒரு 15 இயர்ஸாக ரொம்ப சூப்பராக உங்களோட ஆதரவோட வேவ் ஷோரூமை ரொம்ப திறம்பட வேலூரில் செஞ்சுட்டு வரோம். வேலூரில் ஃபஸ்ட் டைமாக ஒரு ஆர்கனைஸ்டு செக்டாரில் ஒரு கார்மெண்ட் ஷோரூம் நாங்கள் எடுத்துகிட்டு வந்து ரொம்ப சந்தோஷம். உங்கள் எல்லாருடைய பேராதரவும் ரொம்ப சிறப்பாக இருந்தது எங்களுக்கு. இப்போ 15 இயர்ஸ் கழித்து ஷோரூமை நல்லா ரெனோவேட் பண்ணி ரொம்ப பியூட்டிஃபுல்லாக 2 ஃப்ளோரில் full of garments, latest collection, western collections எல்லாத்தோடையும் latest ட்ரெண்ட்ஸ்க்கு உண்டான எல்லா கலெக்ஷன்ஸோடையும் அருமையாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இன்றைக்கி இந்த ஷோரூமை எங்களுடைய நலம் விரும்பி எங்களுக்கு ரொம்ப எல்லாமே வழிகாட்டுதலாக இருக்கக்கூடிய டாக்டர் ஜிவி செல்வம் ஐயா அவர்கள் திறந்து வச்சார். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும் அதே மாதிரி எங்களோட கிரேட் வெல்விஷர் நாராயணி டாக்டர் பாலாஜி அவங்க திறந்து வச்சாங்க. ஆக்சசரிஸ் கவுண்டர், அதுக்கப்புறம் இந்த வாட்டி வேலூரில் எந்த இடத்துலையும் இல்லாத high quality linen, that is home needs எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பர்டிகுலர்லி பெட் ஸ்ப்ரெட்ஸ், அந்த ஸ்க்ரீன் கிளாத்ஸ், பாத் டவல்ஸ், அந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ்லாம் நல்ல export surplus very high quality எடுத்துகிட்டு வந்திருக்கோம். எல்லாரும் நீங்கள் கண்டிப்பாக ஃபேமிலியோடு வந்து ஷாப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு you will feel definitely more comfortable with lot of varieties. So தொடர்ந்து உங்களுடைய ஆதரவை நான் ரொம்ப எதிர்பார்க்குறேன். நீங்கள் எல்லாரும் வந்து எனக்கு இந்த ஆதரவு கொடுத்து ரொம்ப சிறப்பாக மென்மேலும் வேலூரில் வேவ்ஸ் வளர்கிறதுக்கு உறுதுணையாக இருப்பீங்கன்னு நான் உறுதியாக நம்புகிறேன். இன்னொரு சின்ன விஷயம், இங்கே நிறைய ஷோரூம் இருக்குது, பட் எல்லாமே ஒரு கார்ப்பரேட் லெவலில் இருக்கிற ஷோரூம். நம்ம லோக்கல் ஷோரூமில் நம்ம லோக்கல் பிஸ்னஸ் பீப்புளை சப்போர்ட் பண்ணணும்னா நீங்கள் வேவ் ஷோரூமுக்கு பெரும் ஆதரவு தரணும். உங்களுடைய ரிக்குவயர்மெண்ட்ஸ் எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக ஃபுல்ஃபில் பண்ணுவோம். ஸோ கண்டிப்பாக லோக்கல் வேலூர் வேவ் ஷோரூமில் நீங்கள் வந்து கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணி நீங்கள் லோக்கல் பீப்புளை வளர்கிறதுக்கு உதவி புரிவீங்கன்னு உறுதியாக நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.